இன்னொன்று சுகர் பேஷண்ட்ஸ், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து என்கிட்ட கேட்குற இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, sugar free tablet, sugar free biscuit, sugar ஃப்ரீயாக வரக்கூடிய ஐட்டங்கள் சாப்பிடலாமா சார் அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லணும் அப்படின்னா டீ காஃபியில் வந்து சுகர் ஃப்ரீ பில்லுன்னு போட்டு சாப்பிடுவாங்க. அது ஓரளவுக்கு ரிலையபிளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். பட் ஒரு சில ஐட்டங்கள் இருக்குது. ஒரு சில ஐட்டங்கள் எப்படின்னா, இப்போ நம்ம sugar free biscuit, sugar free snacks அப்படின்ற மாதிரி நிறைய விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது நம்ம ஃபேக்ட்ரியில் போய் பார்க்க போகிறது இல்லை, அவங்க எப்படி தயாரிக்கிறாங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் ஸ்ட்ராங்காக அதை சஜஸ்ட் பண்ண முடியாது. அக்கேஷ்னலாக சாப்பிட்றோம், monthly one time two time சாப்பிட்றோம் அப்படின்னா it's advisable. Otherwise நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது மேக்ஸிமம் நல்லது. வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். உங்களுக்கு தேவையான அளவு சுகர் போட்டு, உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நீங்கள் வீட்டிலேயே ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடலாம். உணவு முறைகள் நீங்கள் வீட்டிலேயே ஃபாலோ பண்ணுறது தான் மேக்ஸிமம் அட்வைசபிள். அதே மாதிரி நம்ம கிளினிக் வர ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து யங்கர் ஏஜ் தான் இருக்கும், சின்ன வயசு தான் இருக்கும், இருபத்தஞ்சு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசில் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ நார்மலாக அவங்க சுகர் டெஸ்ட் எடுப்பாங்க. இல்லை அவங்க ஃபாரின் போகிறாங்க, ஒரு டெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அதில் வந்து ட்ரேஸ் அப்படின்ற மாதிரி இப்போது யூரின்லையோ பிளட்லேயோ வந்து கொஞ்சம் எலிவேட்டடாக காமிக்கும், ஒரு இருபது முப்பது பாயிண்ட் கூட இருக்கும். அவங்க வந்து பயந்துட்டு போய் நம்ம கிட்ட வருவாங்க, சார் சுகர் அளவு அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பேஷண்ட்ஸே இல்லை ஒரு சில பேருக்கு வந்து நம்ம சுகர் அளவு அதிகமாகிறதுக்கான காரணங்கள் வந்து மெயினாக டிப்ரெஷன், மெயின்லி வந்து டிப்ரெஷன். அதாவது டிப்ரெஷன் அப்போ நமக்கு வந்து கார்டிசோல் ஹார்மோன் அதிகமாகும். அதனால தான் மெயினாக வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், எந்த விஷயத்துக்கு டென்ஷன் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இப்போ நம்ம சுகர் அளவு அதிகமாக இருக்குது, கொஞ்சம் பார்டரில் இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து ப்ரீ டயபெட்டிஸ்னு ஒரு கண்டிஷன் சொல்லுவோம். ப்ரீ டயபெட்டிஸ்னா டயபெட்டிக் வரதுக்கு முன்னாடி ஸ்டேஜ், ஹெச்பிஏஒன்சி கூட ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து நம்ம மெயினாக லைஃப் ஸ்டைலை வந்து அவங்க சேஞ்ச் பண்ணாலே போதும். லைஃப் ஸ்டைலுங்கும் பொழுது நான் என்னென்ன சொல்கிறேன் அப்படின்னா, உணவு பழக்கங்கள், உடல் உழைப்பு, அதே மாதிரி ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது, அதே மாதிரி மன அழுத்தம் இல்லாமல் தூக்கம், நல்ல தூக்கம் வேணும். அந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணிட்டோம்னாலே ப்ரீ டயபெட்டிஸ்லேருந்து நம்ம வந்து ரிலீஃப் ஆயிடலாம். இப்போ மெயினாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலை எப்படிலாம் மாற்றலாம், அதாவது அவங்களோட வாழ்க்கை முறை. இப்போ மெயினாக நம்ம வந்து ட்ரக் எழுதுகிறோம், ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து ட்ரக் எழுதி இன்சுலின்லாம் எழுதி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வார்த்தை என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நீங்கள் லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கை முறையை மாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்லுவோம். எப்படி சார் மாற்றலாம் அப்படின்னா, அதில் வரக்கூடிய நாலஞ்சு விஷயங்கள் என்ன அப்படின்னா, உணவு பழக்கம், எக்ஸசைஸ் அதாவது உடல் உழைப்பு, தூக்கம், மன யோசனை, தீய பழக்கங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் உணவு பழக்கங்களில் வந்து மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. முக்கியமாக பரோட்டா, அதாவது மைதா ஐட்டம், மைதாவில் செய்யக்கூடிய ஐட்டங்கள் எல்லாத்தையுமே மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ எங்கே போனாலும் ஹோட்டல் போனாலும் பரோட்டா சாப்பிட்றது தான் ஒரு வழக்கமாக இருக்குது. பரோட்டா அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி வெள்ளையாக இருக்கக்கூடிய ஐட்டங்கள் ரைஸு, சுகரு, சால்ட்டு இது எல்லாமே மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. டீ காஃபியில் நான் சொன்ன மாதிரி டீ காஃபியில் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இனிப்பு ஐட்டங்கள் உங்களுக்கே தெரியும், இனிப்பு ஐட்டங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதிரி உணவு பழக்கங்களை நம்ம கன்சிஸ்டண்டாக மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி உடல் உழைப்பு, உடல் உழைப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் இப்போ வந்து டிரைவிங் ஒர்க்கில் இருப்பாங்க, ஒரு சில பேர் ஆஃபீஸ் ஒர்க்கு அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ என்னைய எடுத்துங்களேன், நான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இங்கே ஒரே இடத்துல தான் உட்காடுறேன். நான் போயிட்டு ஒரு ஒரு ஜாகிங் வாக்கிங் போகிறேன் இல்லை சைக்கிளிங் போகிறேன் அப்படின்னா தான் என் உடம்பு நல்லாயிருக்கும். அது மாதிரி நமக்கு கிடைச்ச டைமில் கிடைக்கிற டைமில் வாக்கிங் போகணும். ரொம்ப வந்து மலை தூக்குற வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. வாக்கிங் போகணும் சிம்பிளாக. காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை, கண்டிப்பாக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வாக்கிங் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி அடுத்து மன அழுத்தம். ஒரு சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது. ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னா அதை இன்னைக்கே புதைச்சிடணும். அதை அடுத்த நாள் இல்லை அடுத்த வாரம் அடுத்த மாதம் வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது வந்து நம்ம மன அழுத்தத்தை ரொம்ப பாதிக்கும். மன அழுத்தம் பாதிக்கப்பட்டுருச்சுனாலே எல்லா நோயும் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையாவே அதிகம். அதே மாதிரி தீய பழக்கங்கள். தீய பழக்கங்கள் சொல்லும் பொழுது ஸ்மோக்கிங், ஆல்கஹால், அதை தவிர நிறையாவே இருக்குது. நம்ம பேசிக்காக நம்ம ஊர் மக்கள் வந்து ஆல்கஹால் நிறைய சாப்பிடுவாங்க. ஆல்கஹால் சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து லிவர், பேங்க்ரியாஸ் இதெல்லாம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. முக்கியமாக பேங்க்ரியாஸ்லாம் போயிருச்சு அப்படின்னாலே இன்சுலின் ப்ரொடக்ஷன் வந்து நமக்கு கம்மியாயிடும். இன்சுலின் இல்லை அப்படின்னாலே நமக்கு உங்களுக்கே தெரியும் நம்மளோட சுகர் அளவு எங்கேயோ போயிடும். அப்போது நம்ம வந்து ஆல்கஹால் சாப்பிட்றத வந்து முக்கியமாக அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை சார் என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படிங்கும் பொழுது அதோட ரேஞ்சை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ மந்த்லி ஒன் டைம் இல்லை சிக்ஸ் மந்த்துக்கு ஒன் டைம், அதுவும் கொஞ்சோண்டு எடுக்கிறீங்கும் பொழுது it's not your fault. அதே மீறி இப்போ டெய்லியும் குடிக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அது ரொம்ப டேஞ்சர் ஆகும். ஸ்மோக்கிங்கை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.